வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் நம்மளுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. இன்றைய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் சிதம்பராபுரங்கிற வில்லேஜில் 100 வீடு நகர் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை.
கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் ஒரு கிராமமே சிட்டி ஆகுது. அதனுடைய அர்த்தம் வந்து 100 வீடு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம்.
அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷ காலமாக அந்த முயற்சியை எடுத்து வந்துகிட்டு இருக்கோம். அதில் ஒரு வீடு வந்தது, 2 வீடு வந்தது, இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 7 வீடு வரைக்கும் வேலை நடந்துகிட்டு இருக்குது.
அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை.
இதுக்குள்ளேயே ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒன்று கன்ஃபார்ம் ஆகிருக்கு. கீழே 4 வீடு கடை, மேலே 3 வீடு, இந்த மாதிரி புக் பண்ணியிருக்காங்க.
அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை.
கஸ்டமருக்கு வந்து அவங்க டேஸ்ட்டில் அவங்க பிடிச்ச மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கன்செஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அவள் பெரிதாய் ஒன்றும் படிக்கவில்லை, அவளையோ படித்தேன் முடிக்கவில்லை.
பாருங்கள், இப்போ ரீசெண்டாக பாருங்கள், டி மார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஜேஎம்என்கோங்கிற ஒரு ஃபர்னிச்சர் பெரிய ஒரு ஹோல்சேல் டீலர் ஒன்று, ஒரு ஸ்டோர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அவள் உடுத்தும் உடைகள் பிடிக்கவில்லை, இருந்தும் கவனிக்க மறக்கவில்லை.
ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் காய்கறி மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே தேவையான அனைத்துமே நம்ம பக்கத்துலேயே இருக்குது. சொந்த வீடு வாங்குகிற கனவு நம்ம 100 வீடு நகரில் நிறைவேறுது.
அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை.
பாருங்கள், லோ பட்ஜெட் 20 லட்சத்துலேருந்து 1 கோடி வரைக்கும் உள்ள வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு.
அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை.
நேரில் வாங்க, சொந்த வீடு வாங்க, ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியன். நன்றி நண்பர்களே.
அவள் நாய்க்குட்டி எதுவும் வளர்க்கவில்லை, நான் காவல் இருந்தால் தடுக்கவில்லை. அவள் பொம்மைகள் அனைத்து உறங்கவில்லை, நான் பொம்மை போலே பிறக்கவில்லை. அவள் கூந்தல் ஒன்றும் நீளமில்லை, அந்த காட்டில் தொலைந்தேன் மீளவில்லை. அவள் கைவிரல் மோதிரம் தங்கவில்லை, கைப்பிடித்திடும் ஆசை தூங்கவில்லை. அவள் சொந்தம் என்று எதுவும் இல்லை, எனக்கு எதுவும் இல்லை. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணையில்லை. அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை.